ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிவிட்டு நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு வந்துட்டு என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு வந்து ஆஷாட பஞ்சமி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு காலையில் தொடங்கி நாளைக்கு நாள் முழுவதும் பஞ்சமி வந்து இருக்குது. முப்பதாம் தேதி காலையிலோட முடியுது. எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது இந்த விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அண்ட் வந்துட்டு காரிய சித்தி நேரமும் உங்களுக்கு இருக்குது. அதுவும் இரண்டு காரிய சித்தி நேரம் வரும். ஆஷாட பஞ்சமிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு காரிய சித்தி நேரம் இருக்குது. அது விட்டவங்களுக்கு ஆஷாட பஞ்சமியில் ராத்திரி ஒரு காரிய சித்தி நேரம் இருக்குது. இந்த முக்கியமான காரிய சித்தி நேரத்துல எல்லாம் நம்ம எந்த விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு இது, சரிங்களா? அதனால் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஷாட பஞ்சமி அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. Very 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 powerful. எந்த விஷயத்தில் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதற்கு முன்னாடி நவமூலிகை யாகத்தோட கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்னைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்னைக்கு ராத்திரியோட டைமிங் வந்து உங்களுக்கு முடியுது. நாளைக்கு வந்து பஞ்சமி உங்களுக்கு, சரிங்களா? ஸோ பெயர்கள் கொடுக்குறவங்களுக்கு தெரியும் இந்த ஃபோர் இயர்ஸாக நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணுங்கிறது இந்த ஃபோர் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, இல்லை நானும் கூட இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எனக்கும் பெயர்கள் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, இது என்ன விவரம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அவசியம் ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். கோரிக்கை அனுப்பும்போது எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஊர் பேர் வேணும். உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா அனுப்புங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நவமூலிகையோட ஸ்பெஷலே என்னென்னா வராகி செய்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதம். ஒரே பஞ்சமியில் எல்லாத்துக்கும் மிராக்கள் செஞ்சு காமிச்சிடுறாங்க. தொடர்ந்து நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரியும் கேட்டுட்டு இருக்கீங்க எல்லாத்தோடதும். எவ்வளோ பெரிய மிராக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
மேம், நான் இதை சொல்லியே ஆகணும். இது எப்படி க வராகி தான் வந்து எனக்கு இது பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன். இது வந்து யூடியூப்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த இது போட தேவையில்ல ரெக்கார்டு. நான் வந்து அந்த இதுவில் அசஸ்மெண்ட்டில் ஃபெயில் தான் ஆயிடுவேன்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா நான் எழுதும் போதே அதான் நினச்சேன். ஆனால் அதே மாதிரி எங்களை வந்து கூப்பிட்டு ஃபெயிலுன்னு சொல்லவே இல்லை. மற்றவங்களாம் வந்து மூணு இதில் ஃபெயிலு, மூணு சப்ஜெக்டில் அது மாதிரி ஃபெயிலுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எங்களை என்னை மட்டும் எங்கள் ஒரு நாலஞ்சு பேரை மட்டும் கூப்பிட்டு அங்கே உட்கார வச்சு இந்த இந்த ஒரே ஒரு வாட்டி உங்களுக்கு எப்பவுமே வந்து அந்த மாதிரி சான்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி நாங்கள் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறோம், இப்பயே எழுதி முடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் திருப்பி எழுதி முடிச்சிட்டேன். நான் பாஸ் ஆகிட்டேன். எனக்கு இந்த வேலை வந்து இந்த பாஸ் ஆனால் தான் இங்கே வேலை வந்து கன்ஃபார்ம்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால எனக்கு இந்த வேலை கிடச்சி. கண்டிப்பாக வராகி தான் வந்து காப்பாற்றிருக்கான்னு நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன். இது நீங்கள் வந்து ஹாப்பியாக வந்து இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்டலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரொம்ப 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 நன்றி.
எனக்குமே பயங்கர ஹாப்பியாகவும் இருக்குது, நம்பவே முடியல. இந்த பொண்ணு வந்துட்டு நவமூலிகை கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போஸ்டிங் ஓரியன்டாக சொல்லியிருந்தாங்க. இந்த எக்ஸாம் எழுதுனா தான் வந்து அதுக்கு போஸ்டிங்கே வந்து கிடைக்கும், அந்த ஜாபே அப்போ தான் கன்ஃபார்ம் ஆகும். ரொம்ப பயமாக இருக்குது இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு, பயந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நீங்களே கவனிச்சிருப்பீங்க. எக்ஸாம் எழுதும்போது அவங்களுக்கே நம்பிக்கை இல்லையா, அவங்க ஃபெயில் ஆகிடுவாங்க அப்படின்னு நினச்சி அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க. பட் என்ன மிராக்கள் நடந்துச்சுன்னு தெரியல. அந்த இடத்துல நடந்த ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு இப்போ வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த பொண்ணு அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், சீரும் சிறப்பும் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் சூப்பராக வளரணும்னு நீங்கள் எல்லாருமே வராகி அன்னைகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இதுதான் வராகியோட மிராக்கள்ங்கிறது. ஒரே நிமிஷத்தில் அந்த சுச்சுவேஷனை மாற்றி அமைச்சிடுறாங்க. அந்த ஒரே பஞ்சமிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட்டே இல்லைங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ பஞ்சமி எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது, காரிய சித்தி நேரம் எந்த டைம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயம், நிறைய புதுசு புதுசான விஷயங்கள் இனி வரப்போகுது. அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ பஞ்சமி எப்போ தொடங்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது பதினாறுக்கே வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. தொடங்கி ஜூன் முப்பதாம் தேதி காலையில் ஒன்பது நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு நாள் ஃபுல்லாக நாளைக்கு பஞ்சமி இருக்குது, சரிங்களா? அப்போ பஞ்சமி டைமில் எந்த விஷயம் நீங்கள் செய்யணும்னாலும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுனாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் அந்த வீடியோவில் சொல்கிற ப்ரொசீஜர் sithargal குறிப்பில் நம்ம வராகமூர்த்தி சித்தரை அவங்களோட குறிப்பிலேருந்து சொல்லப்பட்ட விஷயம். பல குடும்பங்களை வாழ வச்சுட்ருக்கு, பல பேருக்கு மிராக்கல் மிராக்கல்னு தொடர்ந்து போயிட்டே இருக்குது மிராக்கல் லிஸ்ட்டு. அதனால் இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணலாம். இதில் அவ்வளோ பெரிய மிராக்கல் நடக்கும் கண்டிப்பாக. இப்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு காரியசித்தி நேரம் வருது. காரியசித்தி நேரம் வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? பஞ்சமியில், ஆஷாட பஞ்சமியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு காரியசித்தி நேரம் இருக்குது. எப்போ வருதுன்னா இந்த பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். Three forty five to four twenty five இந்த டைமிங்குள்ளே ஒரு காரியசித்தி நேரம் இருக்குது. இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. நீங்கள் இந்த காரியசித்தி நேரத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த டைமிங்கை நீங்கள் விட்டவங்க பஞ்சமி அன்னைக்கு ராத்திரி ஒரு காரியசித்தி நேரம் இருக்குது, சரிங்களா? இது வந்து என்ன ராத்திரி எந்த டைம்ங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி காரியசித்தி நேரம் எப்போ வருதுன்னா ராத்திரி நேரம் வருது. ஒன்பது பதினஞ்சுக்கு தொடங்கி பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை இருக்குது. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறதுங்கிறது பயங்கர பவர்ஃபுல் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் சாதாரணமாகவே நடந்துரும். அதுவும் ஆஷாட பஞ்சமியில் நம்ம கேட்குறங்கும் போது அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம், சரிங்களா? இது ஒரு டைமிங் இருக்குது. பட் உங்களுக்கு என்ன டவுட் வரும்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி காரியசித்தி நேரம் அந்த டைமில் பஞ்சமி இருக்காதுன்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, காரியசித்தி நேரத்துக்கும் பஞ்சமிக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் காரியசித்தி நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? பிரம்ம முகூர்த்த காரியசித்தி நேரத்தில் யூஸ் பண்ணாலும் சரி, பஞ்சமி இருக்கிறப்பவே உங்களுக்கு காரியசித்தி நேரம் அது ராத்திரி வருது, அதையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, என்ன பண்ணணும்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய போகிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா, இதில் வந்து இரண்டு முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பஞ்சமி ராத்திரியும் காரியசித்தி நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யணுங்கிறது சொல்லியிருக்கேன். கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ காமிக்கிற இந்த மெத்தட் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரம் காரியசித்தி நேரத்தில் செய்ய வேண்டியது.
ஒன்பது எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா காயாக இருக்கிற எலுமிச்சம்பழமாக எடுத்துக்கோங்க. ஒன்பது வேணும். இந்த ஒன்பது கண்ணிலையும் மனசார எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ இந்த பஞ்சமியில் செஞ்சு கொடுமா நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அது நடந்துருங்க. அதனால் எந்த விஷயம் வேணுமோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வராகி அன்னையோட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இருக்குது. இந்த நாமத்தை இந்த எலுமிச்சம்பழம் நான் காமிச்சலையா ஒன்பது கனிலையும் ஒரு ஒரு கனிலையும் இதை எழுதி வைங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக சொல்லக்கூடியது ஸ்ரீம் ஹம் அசி அசி. இது என்னன்னா உங்களுக்கு பல வகையான யோகத்தை வந்து செஞ்சு கொடுக்கும். நம்மளோட கஷ்டங்களை அழித்து அதை யோகமாக நமக்கு மாற்றக்கூடிய ஒரு பவர் கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம் ஸ்ரீம் ஹம் அசி அசி. ரொம்ப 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 எளிமையான ஒரு எட்டு எழுத்து. இந்த எட்டு எழுத்தை நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சம்பழம் ஒன்பதுலேயும் எழுதி வைக்கணும். ஒரு ஒரு முறை எழுதினாலே போதும். எழுதி ஒரு மாலையாக கட்டி அம்மாவோட கழுத்தில் போட்டுருங்க. இதை மட்டும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சால் போதும். அந்த காரிய சித்தி நேரம் இருக்குன்னு சொன்னல, அந்த டைமிங்கில் இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை வாய் விட்டு சொல்லுங்கள். அவ்வளோ தாங்க. இதை நீங்கள் செஞ்சு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். இப்போது ராத்திரி நேரம் காரிய சித்தி நேரம் இருக்குன்னு சொன்ன இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும்னா வராகி அன்னைக்கு எப்பவுமே ராத்திரி நேரம், அதாவது பஞ்சமி முடிஞ்சாலுமே சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் வராகி வழிபாடுங்கிறதே செய்வாங்க. அப்போது அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, உங்களுக்கு இந்த சிவப்பரிசி வழிபாடு பற்றி சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குருதி பூஜைக்கு சமமானது. பயங்கர பவர்ஃபுல்லாக வேலை செய்யணும். குங்குமத்தையும் அரிசியையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த அச்சதையை எடுத்து நம்ம வராகியோட அந்த நாமம், அந்த எட்டு எழுத்து நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இது பயங்கரமான பவர்ஃபுல்லான மந்திரம்னு. எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு யோகமாக மாற்றி கொடுக்கும். நம்ம கஷ்ட நேரத்தை கூட யோகமான நேரமாக மாற்றி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த நாமத்துக்கு இருக்குது. இந்த நாமத்தை இந்த சிவப்பு அரிசி, அதாவது அரிசியும் குங்குமத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு இந்த மாதிரி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதை அச்சதையை வந்து நம்ம பயன்படுத்தி அதை அர்ச்சனையாட்ட நம்ம சொல்லணும் அந்த மந்திரத்தை. இது ஒரு வகை. சப்போஸ் உங்களுக்கு இந்த அரிசியும் குங்குமத்தையும் வச்சு செய்ய முடியாதவங்க மாதுளம்பழம் இருக்குன்னா அந்த சிவப்பு நிற முத்துக்கள் அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். நமக்கு தேவை சிவப்பு நிறத்தில் அந்த குருதி பூஜை செய்யறதுக்கு சமமான ஒரு விஷயம். அதை வந்து அன்னை குருதி பூஜை செஞ்சதாக எடுத்துப்பாங்க. இதை வந்து சைவ குருதி பூஜைன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒன்றா நான் சொன்ன மாதிரி அந்த அச்சதை ரெடி பண்ணி பண்ணுங்க. இல்லாதவங்க இந்த மாதுளை முத்துக்களை பயன்படுத்தி நீங்கள் பண்ணுங்க. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செஞ்சு உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் கேட்கலாம். இந்த இரண்டு வகை இருக்குது. இது ராத்திரி செய்யறது. நான் சொன்ன இல்லைங்களா அந்த எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டியது. இது ரெண்டையும் கரெக்டாக மாற்றி மாற்றி கரெக்டான டைமுக்கு நீங்கள் பண்ணணும். சரிங்களா? ரெண்டையுமே பண்ணுறதாக இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். இதையும் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பண்ணிட்டு ராத்திரியும் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம். ஏன்னா ரெண்டுமே காரிய சித்தி நேரம். நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் காரிய சித்தி நேரத்தில் பயங்கரமாக பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். இதோட பவர் என்னென்னா பதினோரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோங்க.
அவசியம் இந்த விஷயம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அக்ஷதை அரிசி போட்டு அந்த சிவப்பரிசியில் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த அரிசி எடுத்து ஒரு கால்படாத இடத்துல மரத்தடியில் போட்டுருங்க. சரிங்களா? அந்த கனி அம்மனோட கழுத்தில் அப்படியே இருக்கட்டும், காயிற வரை அப்படியே இருக்கட்டும். அது காயறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விடை அப்படிங்கிறத காமிச்சிரும். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இவ்வளோதாங்க. இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கு ரூல் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது. அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.